பரணி மெமரி கார்டை கொடுத்துட்டு எல்லாத்தையும் இவங்க தான் பிளான் பண்ணி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. முருகர் சிலையை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அந்த லைட்டில் அதில் வந்து இன்ஃப்ரா லைட் வச்சு அதுக்குள்ளே கேமரா இருக்குது, மெமரி சிப் இருக்குது, எல்லாத்தையும் சண்முகத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு நம்ம எப்படி அவங்க வைஜெயந்தி மேடம் கிட்டே சேர்க்க போகிறோம்னு சொல்லி ஐயரு மூலமாக அப்படியே கொடுத்துடலாம், இல்லை இல்லை ஸ்ட்ரைட்டாக கொடுத்தாலாம் தேவையில்லாத டவுட் வரும், அதனால் வேறு மாதிரி டீல் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ பரணி வந்துட்டு எங்கள் அப்பா மூலமாகவே கொடுத்துருவோம், அதுக்கு ஒரு பிளான் என்கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்லி நீங்கள் வந்து நாளைக்கு அவங்க பூஜைக்கு வந்தாங்கன்னா அப்போது நீங்கள் எங்ககிட்ட கொடுக்குற மாதிரி கொடுங்க, அதை வந்துட்டு அவங்கக்கிட்ட வாங்கி எங்கள் அப்பா கொடுத்துருவாரு, நான் மிச்சதெல்லாம் பார்த்துக்கிறேன்ற மாதிரி பரணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் போய் சொல்லி இது பண்ணி அவர் வந்து உண்மையிலே நினச்சி வந்து பேசி அதை வைஜெயந்தி கிட்ட வாங்கி கொடுக்க அவங்க அம்மா சொன்னதுனால எல்லா உண்மையும் வைஜெயந்தி அந்த சிலை முன்னாடி நின்று சொல்லிட்டு இருக்க, கூடவே இந்த இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு மேடம்காக தான் வந்துட்டு நான் எல்லாமே பண்ணேன், அவங்க என் கூட பிறந்தவங்க மாதிரி அவங்களுக்காக தான் கொலை பண்ணேன் அப்படி இப்படின்னு மாலதியை போட்டு தள்ளின எல்லாத்தையும் உளறிட்டாரு. அப்புறம் அவர் இங்கே வீடியோ எல்லாத்தையும் போட்டு காமிச்சோன்னா அவர் எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. உடனே ஜட்ஜே பார்த்துட்டு அவரை பிடிக்க சொல்ல அப்புறமா எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தி தான், உங்கள் பதவியை தப்பாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் லாயர் வந்துட்டு இல்லை இந்த வீடியோ இதுவாக இருக்கும்னு சொல்லி சொல்ல, என்ன இது போய் போலின்னு சொல்ல போகிறீங்களா, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, சாமி சிலையே திருடு பார்த்துருக்கீங்களே வைஜெயந்தி, இதெல்லாம் உங்கள் பதவிக்கும் இதுக்கும் ரொம்பவே தப்பு, அதனால் உங்களையும் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களையும் அந்த போலீஸ்காரங்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. அறிவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்ல அறிவு ஒரே சந்தோஷமாயிடுறாரு. ஆனால் ரத்னா வந்துட்டு போய் சைன் பண்ணிட்டு வரணும், நான் முப்பதாணி அண்ணன் கூட போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அறிவு சொல்ல, ஐயோ நீங்கள் ஒண்டி போயிட்டு போட்டுக்க முடியாதா, அவரை ஏன் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்க, எங்கேயும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்க உங்கள் ஆளை, போய் சைன் பண்ணிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போய் வீட்டுக்கு போயிட்டு ஆரத்தியெல்லாம் ரெடி பண்ணி வைமா சொல்கிறாங்க. அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே அறிவுக்காக எல்லாரும் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சவுந்தரபாண்டி அங்கேருந்து கிளம்பி அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு போக சவுந்தரபாண்டி சனியை அப்புறம் அவங்க அக்கா எல்லாம் போக இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்கீலேருந்து எல்லாருமா சேர்ந்து கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.